அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு, இன்னைக்கு கிருஷ்ணர் ஜெயந்தி. இந்த ரெண்டு பொருளை வாங்கிறதுனால கிருஷ்ணரே நம்ம வீட்டுக்கு வந்து நமக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. அது என்ன அந்த ரெண்டு பொருள் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் கிருஷ்ணர் ஜெயந்தி வாழ்த்துக்கள். கிருஷ்ணர் ஜெயந்தி எப்படி வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்று மாலை நம்ம கிருஷ்ணர் ஜெயந்தி அன்று ஏற்ற வேண்டிய ஒரு முக்கிய தீபத்தை பற்றியும் நான் கொடுத்துருக்கேன். அதுவும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மறக்காமல் அதுவும் போய் செக் பண்ணி பாருங்கள். சரி, என்ன அந்த ரெண்டு பொருட்களை வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடித்தமான உணவுப் பொருட்களில் ஒன்று வெண்ணெய், அதே போல் பால் சம்மந்தமான பொருட்கள், சீடை, முறுக்கு, அதிரசம், இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதை தவிர கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள் அப்படின்னா அவல். அவலில் பாயாசம் செஞ்சு கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியம் செஞ்சால் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பொருள் அப்படிங்கிறதாக சொல்லப்படுகிறது. அதுவும் இல்லாமல் அவலில் உங்களால் பாயாசம் செய்ய முடியல அப்படின்னா ஒரு பத்து ரூபாய்க்கு புதுசாக அவல் வாங்கிக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பழைய அவலை உபயோகப்படுத்தாதீங்க. புதுசாக ஒரு பத்து ரூபாய்க்கு அவல் வாங்கி அதில் ஒரு கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்த்து கலந்து நீங்கள் வச்சிங்கனாவே கிருஷ்ணருடைய மனம் குளிரும் அப்படிங்கிறதாக சொல்கிறாங்க. குழந்தை இல்லாத தம்பதிகள், திருமண தடை ஏற்பட்டிருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த அவலில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை கலந்து வைக்கிறது ரொம்ப விசேஷமானது. அடுத்தது இரண்டாவது பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணருடைய தலையில் எப்பொழுதுமே இருக்கக்கூடிய மயிலிறகு. இந்த மயிலிறகு ஒரே ஒரு மயிலிறகை வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய படத்தில் கிருஷ்ணருடைய படம் இல்லை விக்கிரகம் இல்லை கிருஷ்ணர் படம் இல்லை அப்படின்னா பெருமாளுடைய படத்துக்கு கீழே நீங்கள் வைக்கும் பொழுது கிருஷ்ணரே அங்கே வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார் அப்படிங்கிறதாக சொல்லப்படுகிறது. மறக்காமல் இந்த ரெண்டு பொருட்களையும் இன்று மாலை நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கிறதுனால உங்களுடைய அனைத்து செல்வ நிலையும் உயரும், சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும் அப்படிங்கிறதாக சொல்லப்படுகிறது. இது போன்ற நல்ல பதிவுகளை பார்க்கும் பொழுது உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.